Third right. தொட வேண்டும் அல்லது பிடிபட வேண்டும். பாயிண்ட் போடுங்க சார்.
எப்படா லைவ் போடுறது?
சார்,
டிஸ்பிளேல போடுங்க தம்பி.
மாஸ்டர் பத்தனூர் 2, GCM Tiruppur 1.
Live போடுற.
ஓகே.
லைவ்ல பையா வீடியோ இதுதான்.
Raider off.
ஆபீஸ்ல சிஸ்டம் லைவ்.
இல்ல, பாயிண்ட் பாருங்க, செக் பண்ணிக்கங்க டிஸ்பிளேல. அந்த டிஸ்பிளே யாரு யூஸ் பண்றா? எங்க இருக்கு டிஸ்பிளே?
திருப்பூர் 1, பொத்தனூர் 3.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே நிமிஷம் வாடா.
அவனுக்கு எதுக்கு?
இல்லைண்ணா, போய் மைக் அந்த ஐயா சொல்றேன்.
கோபால் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
கழுத்துல போட்டு விடுறதானா?
கழுத்துல போய் கிளிக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி.
முன்னாள் விளையாட்டு வீரர் கோபால் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
Do or die. தொட வேண்டும் அல்லது பிடிபட வேண்டும். Do or die.
சும்மா நீ நார்மலா பேசுற மாதிரி.
Third raid. Third raid. Master Pothanur 4 வெற்றி புள்ளிகளையும் GCM Tiruppur 1 வெற்றி புள்ளிகளையும் பெற்றிருக்கின்றார்கள். முதல் அரையிறுதி போட்டி. என்னாச்சு? Raider super raid, super raid. Bonus +3. 4 வெற்றி புள்ளிகள் GCM Tiruppur. Anthiyur sports club மற்றும் Jai airlines and tattoo corner இணைந்து நடத்துகின்ற இவ்வளவு சிறப்பான kabaddi தொடர் போட்டியினுடைய முதல் அரையிறுதிப் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஜிசிஎம் திருப்பூர் அவர்களை எதிர்த்து மாஸ்டர் பொத்தனூர். ஜிசிஎம் திருப்பூர் 4 வெற்றி புள்ளிகளையும் மாஸ்டர் பொத்தனூர் 4 வெற்றி புள்ளிகளையும் ஜிசிஎம் திருப்பூர் 5 வெற்றி புள்ளிகளையும் பெற்றிருக்கின்றார்கள். ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் ஜிசிஎம்.
அந்த லைன் நிக்கிறவங்க வெளியில இருங்க. கோபாலு கோபாலு கோபாலு, லைன் அப்படியே பின்னாடி விடுங்க பார்க்கலாம்.
ரசிக பெருமக்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு.
ரசிக பெருமக்களுக்காக தான் இந்த போட்டியே நடக்குது.
கண்ணு லைன்ல தள்ளுங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜிசிஎம். அணியின் எண்ணிக்கை 6. ரசிக பெருமக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா தான் மேட்ச் நல்லா சிறப்பா நடக்கும்.
பிளேயர் நிக்கிறது கூட நம்ம இல்ல.
கொஞ்சம் லைன் நம்பி இருக்கு.
அவுட் ஆகி வர பிளேயர் எப்படி உட்காருவாங்க சொல்லுங்க பாக்கலாம். தள்ளு எடுக்க அப்படியே.
மாஸ்டர் அப்படி சொல்லக்கூடாதுன்னு தனுஷா. மாஸ்டர் பொத்தனூருக்கு தேடுறேன், ஜிசிஎம்முக்கு தேடுறேன்னு பார்த்து கூட சொல்லிக்கலாம். நீ போனா போனான்னு சொன்னா கடைசி எப்ப போறோம்னு சொல்லிட்டு வச்சு மாட்டிக்கணும். டீம் பேர் சொன்னா வேலை முடிஞ்சு வச்சு நமக்கு கொஞ்சம் ஐடியா போட்டுக்கலாம். கண்ணே கண்ணே ரெஃப்ரி அங்க இருக்காரு. ஜிசிஎம் ரெஃப்ரி அங்க இருக்காரு.
அம்பையர் பாத்துக்குவாங்கப்பா, வெளியில ஏன் நீங்க அம்பையர் பாத்துக்குவாங்க. வெளியில 3 அம்பையர் இருக்காங்க.
Third raid time out. GCM தொட வேண்டும் அல்லது பிடிபட வேண்டும். என்னாச்சு? Raider out. GCM திருப்பூருக்கு ஒரு வெற்றி புள்ளி. அணியின் எண்ணிக்கை 7. 7 4 தானே? 7 சார். அவுத்ரம் போர்ட்ஸ் 7, ஜிசிஎம் மாஸ்டர் 4. என்னாச்சு? 11 master 4. Time out master Pothanur. GCM Tiruppur 11 வெற்றி புள்ளிகளையும் மாஸ்டர் அகாடமி பொத்தனூர் 4 வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். திருப்பூர் 11, பொத்தனூர் 4. வாங்கி வச்சுங்க.
இரண்டாவது அழைப்பு. இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆட வேண்டிய KMK Kuttamaniyappan கோவில் அவர்கள் எதிர்த்து AMKCC gobi. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. Bonus plus one. அங்க பாரு, பிளேயர் பாரு, சோனை பிளேயர் பாருங்க. Bonus plus one master Pathanur. Official time out. Master academy Pathanur 6 வெற்றி புள்ளி பெற்றிருக்கின்றார்கள். 5 வெற்றி புள்ளி முன்னிலையில் GCM Tiruppur. என்னங்களாமா? Sorry sorry. Master Pathanur 7, GCM Tiruppur 11. 4 வெற்றி புள்ளி முன்னிலையில் GCM Tiruppur தற்பொழுது. இப்படி சொன்னா வெயிட் பண்ணிக்கலாம்.
கம்முனுடா.
Third raid, do or die. GCM Tiruppur do or die. Do or die. தொட வேண்டும் அல்லது பிடிபட வேண்டும். பனியன் நம்பர் 12ஆம் நம்பர் சுரேந்தர். என்னாச்சு? ஆஹா, சூப்பர் ரைட். தம்பி தம்பி 96 கோ பேக். 3 வெற்றி புள்ளிகள் GCM. GCM 14, master academy Pathanur 7. 7 வெற்றி புள்ளி முன்னிலையில் GCM Tiruppur.
Bonus point master Pothanur. Anthiyur மாநகரில் அந்தியூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் ஜெய் ஏர்லைன்ஸ் அண்ட் டாட்டூ கார்னர்ஸ் இணைந்து நடத்துகின்ற இந்த மாபெரும் kabaddi தொடர் போட்டி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதல் அரையிறுதிப் போட்டியில் ஆடுகின்ற அணி GCM Tiruppur, master Pothanur. GCM Tiruppur 14 வெற்றி புள்ளிகளையும் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்றிருக்கின்றார்கள். இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆட வேண்டிய AMKCC gobi அவர்களை எதிர்த்து KMKA Kuttamaniappan கோயில் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். Bonus point master academy Pothanur. 9 Pothanur, 14 Tiruppur. எதிர்த்து சேகர் நினைவு AMKCC gobi அணியினரும் ஆட இருக்கின்றார்கள். AMKCC gobi இது உங்களுக்கு.
Erode மாவட்டத்தில் kabaddi ரசிக பெருமக்கள் அதிகம் நிறைந்த நமது அந்தியூர் பகுதி kabaddi ரசிகர்கள், kabaddi விளையாட்டு வீரர்கள் நிறைந்த பகுதியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்தியூர் பகுதியில் சிறப்பானது ஒரு kabaddi போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சொல்றேன், கைதட்ட மாட்டேங்கிறீங்க. நம்ம தான் ரசிக பெருமக்கள் அதிகமா இருக்கோம். erode மாவட்டத்துல நம்ம பகுதியில தான் அதிகமான ரசிகர்கள், அதிகமான விளையாட்டு வீரர்கள் இருக்கின்றோம். என்னாச்சு? Raider safe, raider safe master academy 11. வெற்றி புள்ளியினுடைய இடைவெளி குறைந்து கொண்டே வருகின்றது. பொத்தனூர் 11, திருப்பூர் 15. ரசிக பெருமக்கள் நன்கு கைதட்டி உற்சாகப்படுத்தினால் விளையாட்டு வீரர்களுடைய திறமை மென்மேலும் வெளிப்படும். ஆகவே ரசிக பெருமக்கள் உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். Third raid, do or die, CCM Tiruppur. 11 academy Pothanur, 15 Tiruppur. Third raid. தொட வேண்டும் அல்லது பிடிபட வேண்டும். பனியன் நம்பர் 6 சக்திவேல், ஒரு தலை சிறந்த விளையாட்டு வீரர். Raider out. 12 Pothanur, 15 Tiruppur.
அருமை தம்பி வெத்தலை பாக்கோட வா பார்க்கலாம்.
முதல் அரை
முதல் அரையிறுதிப் போட்டி திருப்பூர் மாவட்டத்திலே தலைசிறந்த அணிகளில் ஒன்றான GCM Tiruppur, Namakkal மாவட்டத்தில் தலைசிறந்த அணிகளில் ஒன்றான மாஸ்டர் அகாடமி பத்தனூர். ஒரு புள்ளி வித்தியாசத்தில் GCM அணி முன்னிலையில் உள்ளார்கள். தொடர்ந்து இரண்டாவது அரையிறுதிப் போட்டியிலே நமது மாவட்டத்தின் தலை சிறந்த இரண்டு அணிகள் மோத உள்ளார்கள். AMKC Gobi.
முதல் பரிசை வெல்ல போவது யார்?
இந்த முதலாவது அரையிறுதிப் போட்டியிலே வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு செல்ல போவது யார்? நீயா நானா? Master academy Pothanur, GCM Tiruppur. Master academy 18, GCM 15. 3 புள்ளிகள் முன்னிலையில் மாஸ்டர் அகாடமி. ஆமா. 19 பொத்தனூர், திருப்பூர் 16. 3 புள்ளிகள் முன்னிலையில் பொத்தனூர். தொடர்ந்து இரண்டாவது அரையிறுதிப் போட்டியிலே KMKA Kuttamuniyappan கோவில், சேகர் நினைவு AMKC C Gobi. அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அற்புதமான ஒரு தடுப்பாட்டம். ஒரு புள்ளி கூடுகிறது. GCM private limited Tiruppur. 17-19, 2 புள்ளிகள் முன்னிலையில் பொத்தனூர். ஆனா அந்த லைவ் காரணா டிவி விட்டு விட்டு கனெக்ட் ஆயிட்டு இருக்கு பாருண்ணா. இந்த டிவி விட்டு விட்டு கனெக்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா அந்த டிவி கீழே இருக்கையில கொஞ்சம் அந்த கேபிள் இது பண்ணாம நின்னுக்குங்கண்ணா. டிவி அந்த கேபிள் இது பண்றதுனால விட்டு விட்டு கனெக்ட் ஆயிட்டு இருக்கு. அற்புதமான ஒரு தடுப்பாட்டம் பொத்தனூர். 20-17. தம்பி KMKA Kuttamaniappan கோவில், AMKCC gobi தம்பி ரெடியா இருந்துங்க தம்பி. இரண்டாவது அரையிறுதி போட்டியில விளையாட தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் ஒரு KMK சஞ்சயா அவன் கூப்பிட்டானா? AMKCயா?
ஆனா அந்த டிஸ்பிளேல கொஞ்சம் தள்ளாதீங்கன்னா விட்டு விட்டு வருதுண்ணா. கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணா. கொஞ்சம் ஆட்டாங்க,
18 GCM private limited master Pothanur 20.
ரொம்ப தள்ளி நில்லுங்க.
2 புள்ளிகள் முன்னிலையில் மாஸ்டர்.
ஆமா, போட்டி ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்குண்ணா. பாயிண்ட் கொஞ்சம் தெரிஞ்சாதான் பிளேயர்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்குண்ணா. அவங்க
இல்லடா லைவ் இருங்க. ஆன கழுத்தை மாட்டிக்க கலர்.
அணிகள் கவனம். கடைசி 5 நிமிடம். erode மாவட்டம் அந்தியூர் மாநகரம். வெற்றிலைக்கு சிறப்பான பேர் ஊர். வெற்றிலை வெற்றியும் பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஊர். இந்த அந்தியூர் மாநகரிலே ஸ்போர்ட்ஸ் கிளப் kabaddi குழு மற்றும் ஏர்லைன்ஸ் நடத்தும் kabaddi போட்டி மிக விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆனா அந்த டிவி கீழே நிக்கிறீங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணா.
ஆட்டத்தினுடைய அரையிறுதி ஆட்டம். முதல் அரையிறுதி பங்கு பெறும் அணிகள் மாஸ்டர் அகாடமி திருப்பூர், ஜிசிஎம் திருப்பூர். இரு அணிகளும் கடுமையான போட்டி. மாஸ்டர் 20, ஜிசிஎம் 18. நீயா நானா, நீயா நானா மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஜிசிஎம்.
இந்த விளையாட்டு போட்டியை காண வந்திருக்கிற அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
இரு அணிகள் கவனத்திற்கும் கடைசி 4 நிமிடம்.
விளையாடிக் கொண்டிருக்கின்ற அணிகளுக்கு கடைசி 4 நிமிட ஆட்டம்.
மிகவும் விறுவிறுப்பான போட்டி. மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாஸ்டர் அகாடமி 20, ஜிசிஎம் 19.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிடம். இரண்டுகள் கவனத்திற்கும் கடைசி 3 நிமிடம். ஆகா, அருமையான வெற்றி புள்ளி.
அருமையான ஒரு 20-20.
மிகவும் விறுவிறுப்பான ஆட்டம். ஆஹா, தமிழுடைய மரபு சார்ந்த இந்த மண்ணின் பெருமைக்குரிய விளையாட்டம் kabaddi. மாஸ்டர் அகாடமி 21, ஜிசிஎம் 20. மாஸ்டர் 21, ஜிசிஎம் 20.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
கடைசி 2 நிமிடம். இரண்டு கவனத்திற்கும் கடைசி 2 நிமிடம்.
தம்பி ரெடியா நீங்க கேஎம்கே கொட்டமல்லியம்மன் கோவில்
விளையாட்டு நடைபெற்றுக் கொண்டது முதல் அரையிறுதி போட்டி.
Do or die. Kothanur do or die. Third raid.
Third raid do or die.
கடைசி நிமிட ஆட்டம்.
கடைசி 1 நிமிடம். இரு அணிகள் கவனத்திற்கும் கடைசி 1 நிமிடம். மிகவும் பரபரப்பான ஆட்டம்.
21 14 20 GCM Tiruppur.
Master academy 21, GCM 20. ஆஹா,
21 21.
Raid out.
மிக சிறப்பான kabaddi. விளையாட்டு கொண்டு வெற்றி கொண்டு வாரா, கொண்டு செல்வாரா என்று ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் விறுவிறுப்பான ஆட்டம்.
சூப்பர் டேக்கிள் என்ற முறையில் 2 வெற்றி புள்ளிகள். 23 மாஸ்டர், 21 ஜிசிஎம்.
அவர் அடிச்சு பிடிச்சா ஜெயிக்கிறாரப்பா, அடிச்சு பிடிச்சாலும் அவர் ஜெயிக்கிறார்ல. இல்ல இதோட கட் பண்ணிக்கலாம்டா ரோடு.
ஆட்டம் முடிவடைந்து 2 புள்ளிகள் வித்தியாசத்திலே மாஸ்டர் அகாடமி அணியினர் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அற்புதமான ஒரு அரையிறுதிப் போட்டி.